Hi hello guys, வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கால் சூப் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எடுத்துருக்கிற காலோட அளவுக்கு 2 சொம்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் இடித்து சேர்த்திட்டு ஒரு சின்னதாக தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி, மிளகு, சீரகம் எல்லாம் வந்து நம்ம நல்லா இடித்து சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சு நாம் ஒரு 10லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ப்ரெஷர் நல்லா வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா வீடே மணக்கும் ஆட்டுக்கால் சூப்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
నన్ను మాత్రం చిన్ని చిన్ని.
டாடா.